Hi friends, welcome to Atman Tech. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே வந்து வீடியோவாக இந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மர்மங்கள் சூழ்ந்த ஒரு கண்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து அவங்க ஸ்கூல் லைஃப்லேருந்து இப்போ படிக்கிறது வரையும் எல்லாருமே வந்து kumarikandam சொல்லிட்டு ஒரு கண்டத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த குமரி கண்டத்துக்கு இன்னொரு பேர் வந்து lumuria கண்டம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு கண்டம் உண்மையாலே இருக்குதா, ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னு வந்து கா பார்ப்போம். அதாவது நீங்கள் lumuria என்ற பெயரை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரும்பாலானோர் வந்து கேள்விப்படாமல் கூட இருக்கலாம். இந்த கண்டம் வந்து இந்தியாவில் உள்ளதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது மட்டுமின்றி அங்கு பேய்கள் இருப்பதாகவும் வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே இப்படி ஒரு கண்டம் இருக்குதா, அதில் பேய்கள் இருக்கிறதா என்பதை வந்து நம்ம பார்ப்போம். லெமூர் என்ற குரங்கினத்தை குறி குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவை வந்து ஆப்பிரிக்காவை சேர்ந்த குரங்கு வகைகள். இவை மடகாஸ்கர் தீவுகளில் அதிக அளவில் வந்து காணப்படுது. இந்த தீவு கிழக்கு மற்றும் தெற்கு ஆப்பிரிக்காவுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிறதுனால மடகாஸ்கரில் லெமூர் குரங்குகள் வந்து புதைப்படிமங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இவை எப்படி ஆப்பிரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு வந்தது, எப்படி கடலை தாண்டிச்சு, லெமூரியாவுக்கும் இந்தியாவுக்குமான தொடர்பு என்ன என்பது வந்து புரியாத ஒரு புதிதாக தான் இருக்குது. இந்தியாவுக்கும் மடகாஸ்கருக்கும் இடையே ஒரு தீவு இருந்ததாகவும் அந்த தீவு வழியாக லெமூர் குரங்குகள் வந்து இந்தியாவிற்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் அந்த கண்டத்திற்கு பெயர் தான் lumuria கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய பெருங்கடலில் தண்ணீர் அதிகரித்ததன் காரணமாக நீரில் மூழ்கி lumuria கண்டம் வந்து மறைஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஸ்காட்லர் என்ற ஆராய்ச்சியாளர் வந்துட்டு தெரிவிச்சிருக்காரு. ஆனால் அதற்கான ஆதாரம் வந்து இப்போ வரையும் எதுவும் இல்லை. அதனால் வந்து அது நம்ப முடியாத ஒரு உண்மையாகவும் இருக்குது. இதே போல் கடந்த ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு ஜெர்மன் புவியியலாளர் எர்னஸ்ட் ஹேக்கல் தனது வாதத்தை வந்து முன்வைக்கிறார். அது என்னன்னா, நமது முன்னோர்கள் lumuria கண்டத்திலிருந்து வந்திருக்கலாம் அப்படிங்கிறதும், ஆனால் அதற்கான ஆதாரம் எதுவும் கிடையாது. ஆதி மனிதன் வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து வந்ததாக சார்லஸ் டார்வின் கூறிய நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்த எர்னஸ்ட் ஹேக்கல் வந்து ஆதி மனிதன் லெமூரியாவில் இருந்து வந்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வாதத்தை வந்து வைக்கிறாரு. இதனை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ஸ்காட் எலியட் என்பவர் வந்து புதிய வாதத்தை வந்து முன் வைக்கிறாரு. பதினஞ்சு அடி உயரத்தில் கருப்பு நிற தோலுடன் பறவை போன்ற கண்களை உடைய மனிதன் லெமூனியா கண்டத்திலிருந்து வந்ததாக அவர் கூறினார். அவர்களுக்கு பின்னால் நடக்கும் திறன் இருந்ததாகவும் அவர்கள்தான் நமது முன்னோர்கள் என்றும் அவர் வந்து வைக்கிறாரு. அதாவது அந்தந்த காலகட்டத்துக்கு ஆராய்ச்சிகள் நடந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வந்து அவங்களுடைய வாதத்தை வந்து வைக்கிறாங்க. lumuria கண்டம் குறித்து தமிழ் இலக்கியங்களில் குறிப்பிட்டுள்ளதுன்னா, பதினஞ்சாம் நூற்றாண்டுகளில் lumuria கண்டம் வந்து kumarikandam எனவும் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டுமின்றி தமிழ் இனத்தோட ஆதி மனிதன் வந்து லெமூரியா கண்டத்திலிருந்து தான் வந்ததாகவும் அவர்களோட முன்னோர்கள் அங்கு தான் வாழ்ந்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. லெமூரியா கண்டம் வந்து கடலில் மறைந்த பிறகு அது நீல திமிங்கலங்கள், டால்ஃபின்களுக்கு வீடாக வந்து மாறியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விஞ்ஞானிகளோட கூற்றுப்படி இந்தியாவிற்கும் மடகாஸ்கருக்கும் இடையே நிலத்தட்டுகள் ஒரே மாதிரியாக தான் இருக்குது. அவற்றின் மதிப்பீட்டின்படி இந்த இரண்டு நாடுகளுமே ஒரு பெரிய கண்டத்தோட வந்து இணைஞ்சிரு இணைஞ்சிருந்திருக்கும். இவை ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வந்து இந்த ரெண்டு கண்டமும் பிரிஞ்சு இந்த நிலையில் லெமூரியான்ற ஒரு கண்டம் இருந்ததா இல்லையா அப்படிங்கிறது ஒரு புதிரானது. ஆனால் தற்போது அது போன்ற ஒரு கண்டம் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து சொல்கிறாங்க. நம்மளும் வந்து இந்த இதை இந்த வ வரலாறுலாம் படிச்சுட்டு இருப்போம். ஆனால் இப்படி இருக்கா இல்லையான்னு தெரியல. உங்களுக்கு இந்த மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. Okay friends, thank you.